நாங்க வந்து அழித்து விடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அமெரிக்கா வந்து அப்படியெல்லாம் சொல்லக்கூடியதை வந்து பொதுவா போருக்கு எதிரான மக்கள் வந்து யாருமே அதை வந்து ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்டா பாக்குறது இல்லை. ஆனால் இந்த முறை அமெரிக்கா அப்படியான ஒரு நிலைப்பாட்டை, டொனால்ட் ட்ரம்ப் அப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்குது. ஸோ இந்த நேரத்துல ஒயிட் ஹவுஸ்லயும் ஒரு சுச்சுவேஷன் ரூம்ல இப்ப மானிட்டரிங் சிஸ்டம் போயிட்டு இருக்கு. அங்க ஒரு சுச்சுவேஷன் ரூம்னு ஒண்ணு இருக்கும், சூழ்நிலை அறை அப்படிங்கிறது ஒயிட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இந்த தாக்குதலுக்கு பிறகு அவங்க வந்து ஈரானோட மிசைல்ஸ் எதுவும் வருதா, ஈரானோட எதிர்த்தாக்குதல் என்னவா இருக்கு அப்படிங்கிறத பற்றி இப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அமர்ந்து அதை ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்கிறத பாக்குறோம். குறிப்பா பிரசிடென்ட் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், அதே போல வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வான்ஸ், இவங்க எல்லாம் செக்ரட்டரி பீச், இவங்க அத்தனை பேருமே அமர்ந்து அடுத்த கட்ட நகர்வுகளை பாக்குறாங்க. அமெரிக்காவுடைய உளவு அமைப்பான சிஐஏவுடைய டைரக்டர் ஜான் ராட்கிளிஃப் அவரும் வந்து இந்த ஆலோசனையில ஈடுபட்டிருக்காரு. நிச்சயமா ஈரான் வந்து எதிர்த்தாக்குதலை நடத்தும் அப்படிங்கிறத அமெரிக்கா எதிர்பார்க்கக்கூடியதும். ஐக்கிய நாடுகள் சபை ஒரு முயற்சி எடுத்தது. ஆனா ஐக்கிய நாடுகள் சபையிலும் ஈரானும் இஸ்ரானும் இஸ்ரேலும் அவங்க வந்து இதுல பின்வாங்குவதில்லை, அமைதி அதாவது மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டோம்ங்கிறதா ஈரான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறது. அமெரிக்கா வந்து தேவை, அமெரிக்காவோ அல்லது வேறு நாடுகளோ மிரட்டினால் அதுக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கு. ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்க தொடர்ச்சியாக ஏகப்பட்ட பொருளாதார நெருக்கடிகள் இருந்தாலும் கூட கடந்த ஈரான் ஈராக் வாருக்கு பிறகு, இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுகளுக்கு பிறகு ஈரான் மேல நடத்தப்பட்ட ஒரு முக்கியமான பெரிய தாக்குதல் இஸ்ரேல் நடத்தியதுன்னு சொல்ல முடியும். அவங்களுக்கு இழப்புகள் ஏற்பட்டதுல. அப்படியான தாக்குதலுக்கு பிறகும் ஈரான் வந்து உறுதியா நாங்க வந்து எதிர்த்தாக்குதல் நடத்துவோம், எதிர் பதிலடி கொடுப்போம், இதுக்கான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபை என்ன சொல்லுச்சுன்னா, ஈரானும் இஸ்ரேலும் அமைதி காக்க வேண்டும்ங்கிறதா ஐநாவுடைய செக்ரட்டரியோடைய கோரிக்கையா இருந்துச்சு. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையில பாதுகாப்பு கவுன்சில் இருக்கக்கூடிய அமெரிக்காவே இதுல நேரடியாக இப்ப ஈடுபட்டிருக்கு அப்படிங்கும் போது இது வந்து ஒரு உலக அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாக இருக்கிறது அப்படிங்கிறது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கருத்தா இருக்கு. ஆனா இந்த கருத்துக்கு எவ்வளவு வேல்யூ